மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்ற முழு பலனும் வந்து பாத்தீங்கன்னா இதே சேனல்ல ஒரு ந-, ஒரு முழு பதிவா கொடுத்துருக்கோம். அதை போய் பாருங்க. அதுல என்னென்ன மாதிரி நற்பலன்கள் உனக்கு உங்களுக்கு நடக்க போகுது, என்னென்ன விதத்துல நம்ம உஷாரா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், என்னென்ன மாதிரி பரிகாரம் அத்தனையும் சொல்லியிருக்கோம். இந்த பதிவுல பாருங்க, உங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் என்னென்ன வரும் அப்படின்றத பத்தி மட்டும் பேச போறோங்க. அப்ப மிதுனம் ஜென்மகுரு, ஜென்மகுரு வந்து பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்மகுரு வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குருனோட பார்வை நல்லா தான் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். பொதுவா வந்து பாருங்க, ஜென்மகுரு நடக்கும்போது இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். கூடா நட்பு கேடு விளைவிக்கும். இப்ப நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, நம் நீங்க நம்பக்கூடாதவங்க நம்புவீங்க, சேரக்கூடாதவங்க கூட சேருவீங்க, பழகக்கூடாதவங்க கூட பழகுவீங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா மனசுல எப்பயுமே ஒரு பதட்டம் அப்படின்றது இருக்கும். அப்ப இந்த பதட்டம் வந்து மேலோங்கி நிற்கும். அதனால நம்ம தொழில்ல வந்து பெருசா கவனத்தை செலுத்த முடியாது. அப்ப இந்த பதட்டம் குறையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாடி சரவணா ஸ்டோர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே திருவள்ளிதாயம் அப்படின்ற ஒரு ஈசன் கோயில் இருக்கு. திருவல்லீஸ்வரர் அந்த ஈசன் பேரு. அந்த திருவல்லீஸ்வரரை வழிபாடு பண்ணணும். இது வந்து பாத்தீங்கன்னா குரு பரிகார ஸ்தலம். இது வந்து பாருங்க, அவ்வளோ டக்குன்னு நீங்க போகணும் அப்படின்னு நினைச்சாலும் போக முடியாது. அப்ப நீங்க போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு டைமு, பொசிஷன் எல்லாம் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். ஒரு பல சில பல இடையல் இடைஞ்சூறுகள், அதாவது இடையூறுகள், இடைஞ்சல்கள் அப்படின்றது வரதான் செய்யும். அதையும் மீறி நீங்க இங்க போக முற்பட்டு ஒரு முறை போயிட்டு திருவல்லீஸ்வரரை பார்த்துட்டு அங்க குரு பரிகார ஸ்தலம் அப்-, அது அங்க முடியும் அப்படின்னா குரு பகவானுக்கு பரிகாரம் பண்ணிட்டு நீங்க வரலாம். இல்லைன்னா சும்மா ஒரு விளக்கு போட்டுட்டு, இல்லைன்னா ஈசனை மட்டும் வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னும் போதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதீத உத்தமமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஜென்ம குருனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பதட்டம், மனக்குழப்பம், மனசஞ்சலம், தலைக்குனிவு, அவமானம், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுக்கு நீங்க பெறும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்சா செஞ்சுட்டு வாங்க. வாழ்த்துக்கள்.